இன்றைய தினம் தையிட்டியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திச விகாரைக்கு எதிராக அபகரிக்கப்பட்ட காணி சொந்தக்காரர்களும் உறவினர்களுமாக மக்கள் பிரதிநிதிகளும் அரசியல் கட்சிகளாய் நாங்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக போராடி வந்திருக்கோம். இப்பொழுது சட்டவிரோதமான விகாரை என்று நிரூபிக்கப்பட்டு அகற்றப்படும் கட்டத்தை நோக்கி நெருங்கி வருகின்ற சூழ்நிலை இந்த பொசன் தினத்திலே சிங்கள பகுதியிலிருந்து இருபது லட்சம் பேர் பொசனுக்காக மிகுந்தலை மாவட்ட மிகுந்தலையிலே பகுதியிலே கூடு கூடுகின்றதை வைத்துக்கொண்டு பல பத்தாயிரக்கணக்கானவர்கள் வடக்குக்கு அழைத்து வரப்பட்டு இங்கே ஒரு சில நூற்றுக்கணக்கு ஆயிரக்கணக்கானவர்களை வைத்து இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்கி அவர்களை பயமுறுத்தி சேதம் விளைவிக்கின்ற ஒரு திட்டம் இருப்பதாக எங்களுக்கு தகவல் வழியாக சூழ்நிலையிலும் கூட இன்றும் நாங்கள் கோஷங்களை எதையும் எழு எழுப்பாமல் அமைதியாக வீதியோரத்திலே எங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே கூட இதோ வருகிறார்கள், அதோ வருகிறார்கள், வந்திறங்கி விட்டார்கள் ட்ரெயினில் என்று செய்திகள் வந்தாலும் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு எதிராக எங்களுடைய போராட்டம் தொடரும். இது சிங்கள மக்களுக்கோ சிங்கள பௌத்தர்களுக்கோ எதிரான போராட்டம் அல்ல. இது ஒரு சட்டவிரோதமான ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டம் என்பதை தென்பகுதி சிங்கள பௌத்த சகோதரர்களுக்கு நாங்கள் கூறி வைக்க விரும்புகிறோம்.
අපි ඉවර කරනවා කියලා ඇවිල්ලා ඒ පනත තියාගෙන I C C P R එක තියාගෙන අපිට නිදහස් වෙන්න බැරි වෙන.
இன்றைய தினம் தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத திசவிகாரை கட்டுமானத்து கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் அந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை திறக்கப்பட இருக்கிறது என்கின்ற தகவல் காணி உரிமையாளர்களுக்கு தெரிய வந்த நிலையிலே அவர்கள் எங்களை அணுகி இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க, எங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு வழங்க தொடங்கியிருந்தோம். இன்று கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாவது தடவையாக, இருபத்தொன்பது முப்பதாவது தடவையாக இந்த போராட்டம் இந்த பௌர்ணமி தினத்திலும் அதற்கு இடைப்பட்ட சில சந்தர்ப்பங்களிலும் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இது அமைதியான ஒரு வன்முறையற்ற வகையிலே எங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இந்த காணிகளை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய நோக்கமானது வந்து சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்தர்களுக்கு எதிரானதல்ல. மாறாக இவ்வாறான சட்டவிரோத கட்டுமானங்கள் ஊடாக தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவை சீரழித்து பகைமையை, சந்தேகங்களை ஏற்படுத்தி பகைமையை வளர்த்து மீண்டும் ஒரு வன்முறையை ஏற்படுத்துவதை தடுக்கிற தடுக்கிற நோக்கத்தோடு தமிழ் மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நாட்டிலே சட்டத்தின் ஆட்சி என்பது எல்லோருக்கும் சமனானதாக இருக்க வேண்டும். சிங்களவர்கள் தமிழர்கள் என்று வருகின்ற பொழுது சிங்களவர்கள் தமிழ் தேசத்துக்கு எதிராக செய்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் Srilanka காவல்துறை இயந்திரமும் Srilanka அரச இயந்திரங்களும் Srilanka நீதித்துறையும் அவர்களுக்கு சார்பாக செயல்படுவது என்பதும் தமிழர்கள் முழுமையாக அதிலே பாதிக்கப்படுவது என்பதும் தொடர்கதையாக இருக்க முடியாது. சுதந்திரத்துக்கு பிற்பட்ட காலத்திலே Srilanka காவல்துறையும் இந்த நீதித்துறையும் அரச இயந்திரங்களும் அவ்வாறு செயல்பட முற்பட்டதன் காரணமாகத்தான் தமிழர்கள் ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த நாட்டிலே இரத்த ஆறு ஓடியது. இந்த நாடு பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலைக்கு செல்ல வேண்டி வந்திருந்தது. போர் முடிந்த பிற்பாடு பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் தமிழர்களுடைய உரிமைகள் இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை, தமிழர்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, தமிழர்களுடைய நிலங்கள் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்படுவதும் சட்டவிரோதமாக விகாரைகள் கட்டப்படுவதும் சட்டவிரோதமாக பௌத்த சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்படுவதும் தொடர்ந்து இடம்பெறுவதை அனுமதிக்க முடியாது. அந்த வகையிலே தையிட்டியிலே தனியார்களுடைய உறுதிக்காணியிலே இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். அந்த காணிகள் அவர்களுக்கு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதற்கு மாற்றுக்காணிகள் என்கின்ற பெயர் பேச்சுக்கே இடமில்லை என்பதில் காணி உரிமையாளர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். ஆனால் தொடர்ந்தும் இந்த போராட்டம் இவ்வாறு ஒரு ஒரு பத்து பதினைந்து பேரோடு மாத்திரம் நடைபெறும் என்று அரசு நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. இது வடகிழக்கு தழுவிய ஒரு மிக பெரும் போராட்டமாக உருவெடுக்கக்கூடிய ஒரு சூழல்களும் உருவாகும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த த சட்டவிரோத கட்டுமானம் என்பது தமிழ் தேசத்தை எதிர்காலத்தில் முற்றுமுழுதாக சிங்கள மயமாக்குகின்ற ஒரு ஒரு குறியீடாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். ஆகவே எங்கள் தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால், தமிழ் சிங்கள சமூகங்களுக்கு இடையிலே நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். அனுரகுமார திசாநாயக்கா தான் இனவாதமற்றவர், மதவாதமற்றவர், எல்லோருக்கும் சமனான நீதி பெற்றுக் கொடுப்பேன் என்று சொல்வது உண்மையாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக அவர் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். அவருடைய ஆட்சிக்கு முன்னர் முன்னைய ஆட்சிகளிலே நடைபெற்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், பௌத்தம் அரச மதமாக இருக்கிறது, இராணுவம் ஒரு அரச கட்டமைப்புக்குள் இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது வந்து இந்த இந்த காணிகளுக்குள் எவ்வாறு இராணுவம் சட்டவிரோதமான ஒரு கட்ட கட்டுமானத்தை மேற்கொண்டது என்பது தொடர்பாக வந்து விசாரணைகளை மேற்கொண்டு அந்த இராணுவ தளபதிக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதன் மூலமாகத்தான் இந்த சட்டம் நீதி தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த போராட்டத்தை இந்த இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் எங்களுடைய இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.
ஆ கேள்வி ஒன்று. அந்த அதாவது இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தை தேர்தல் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் இது சம்பந்தமாக கேட்டபோது தேசிய மக்கள் சக்தியில் அவர் கூறினார், குறுகிய ஒரு மாத காலத்திற்குள் இந்த பிரச்சினைக்கான தீர்வொன்றை வழங்கக்கூடிய சாத்தியம் அரசாங்க தரப்பில் இருக்கின்றது, எனவே மக்கள் பயப்பட தேவையில்லை என்ற ஒரு கருத்தை அவர் சொன்னார். அது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இவர்கள் பதவிக்கு வரக்கு வருவதற்கு முன்னரே பதவிக்கு வந்து ஒரு மாதத்துக்குள் தாங்கள் இதெல்லாவற்றையும் தீர்த்து வைப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். இன்று கிட்டத்தட்ட எட்டு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இன்று வரைக்கும் வந்து காணிகள் விடுவிக்கப்படவில்லை. இவர்கள் இவ்வாறு கூறி கூறி இப்பொழுது ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் வர இருக்கிறார். அந்த ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர்கள் வருகிற பொழுது வந்து மக்கள் இது தொடர்பாக போராட்டங்களில் ஈடுபடாமல் ம ஏமாற்றி அவர்களை அமைதியாக இருக்க செய்வதற்கான ஒரு உபாயமாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம். தையிட்டியில் இந்த காணிகளை ஒடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நடைபெற்று கொண்டிருக்கின்ற இன்று போராட்டம், இந்த பௌர்ணமி தின போராட்டம் இன்று மாலை ஆறு மணியோடு நிறைவடையும். இந்த காணிகள் விடுவிக்கப்படாத பட்சத்திலே தொடர்ந்தும் வருகின்ற பௌர்ணமிகள் ஒவ்வொரு பௌர்ணமிகளிலும் அந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.